அனைவருக்கும் வணக்கம். ஒட்டுமொத்தமான தமிழ்நாட்டையும் பேரதிர்ச்சிக்கு உள்ளாக்கிய அண்ணா பல்கலைக்கழக வளாகத்தில் நடந்த பாலியல் வன்கொடுமை வழக்கில் குற்றவாளி ஞானசேகரன் என்று கடந்த மே மாதம் இருபத்தி எட்டாம் தேதி சென்னை மகிழா நீதிமன்றம் தீர்ப்பளித்திருந்தது. இன்றைக்கு தண்டனை விவரங்களை அறிவிப்பதாக நீதிபதி மரியாதைக்குரிய ராஜலட்சுமி அவர்கள் அறிவிச்சிருந்தாங்க. அந்த அடிப்படையில் இன்றைய காலை பத்தரை மணிக்கு தண்டனை விவரங்கள் வெளிவந்திருக்கிறது. திமுகவை சார்ந்த அந்த பொறுக்கி புறம்போக்கு நாய் ஞானசேகரன் ஒரு குற்றவாளி என்பது ஒட்டுமொத்தமான தமிழ்நாட்டுக்கும் தெரியும். அவன் மட்டும்தான் குற்றவாளியா, யார் அந்த சார் அப்படிங்கிற கேள்வியெல்லாம் ஒட்டுமொத்தமான எதிர்கட்சிகளும் வச்சது. இந்த வழக்கினுடைய தன்மை என்ன, என்ன தண்டனை விவரம் கொடுக்கப்பட்டிருக்கு, இந்த தண்டனை விவரங்களுக்கு பிறகு ஞானசேகரன் அந்த நீதிமன்றத்தில் வளாகத்தில் என்னென்ன செஞ்சான் அப்படிங்கிறது வெளிப்படையாக தெரிந்திருக்கிறது. அதே போல ஞானசேகரனுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற இந்த தண்டனை இனி குறைக்கப்படுவதற்கான வாய்ப்பு இருக்கா, மேல்முறையீடு செல்ல முடியுமா, இதுல யார் உண்மையிலே உழைத்து இந்த நீதியும் நியாயமும் கிடைக்க பாடுபட்டாங்க அப்படிங்கிறதான் இந்த காணொலி நம்ம தெளிவாக பார்க்க போறோம்.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான் சொல்லணும்.
அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட இருநூற்றுக்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு ஏழு ஐந்து ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று நான்கு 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 பூஜ்ஜியம் ஒன்பது மூன்று நான்கு ஐந்து பூஜ்ஜியம் நான்கு நான்கு பூஜ்ஜியம் நான்கு நான்கு.
கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பர் மாதம் இருபத்தி மூணாம் தேதி இந்தியாவிலே புகழ்பெற்ற பல்கலைக்கழகமாக இருக்கக்கூடிய அண்ணா பல்கலைக்கழகத்தின் வளாகத்தில் சரியாக இரவு எட்டு மணிக்கு மேலே அங்கே இரண்டாம் ஆண்டு படித்துக் கொண்டிருந்த ஒரு மாணவியை பாலியல் ரீதியாக துன்புறுத்தியதாக ஒட்டுமொத்த நாடு முழுக்க செய்தி காட்டு தீ போல பரவியது. அதற்கு பிறகு ஞானசேகரன்கிற ஒரு திமுகவுடைய அனுதாபி என்று சொல்லப்படுகிற திமுகவை சார்ந்த கோட்டூர்புரம் பகுதியை சார்ந்த ஒருத்தன் கைது செய்யப்படுறான். கைது செய்யப்படும் போதே அந்த எஃப்ஐஆர் வெளிவருது. அந்த எஃப்ஐஆர்ல அந்த பெண் அவன் பேசும்போது என்னோடு மட்டும் இல்லாமல் இன்னொருத்தரோடையும் நீ வந்து போகணும், ஒரு சார் கூடன்னு சொல்றான் அப்படின்னு வருது. அப்போ இது அரசியல் ரீதியாக மிகப்பெரிய வேகம் எடுக்கிறது இந்த வழக்கு. யார் அந்த சார் அப்படின்னு கேட்கப்படுது. ஒட்டுமொத்தமான இந்தியா முழுக்குமையே இந்த வழக்கு குறித்து பல பேர் வந்து அந்த பெண்ணுக்காக ஆதரவாக நிற்கிறாங்க. நீதிமன்றம் தாமாக முன் வந்து பாஜகவும் அதிமுகவுடைய வழக்கறிஞர் கொடுத்த பொதுநல வழக்கு அடிப்படையில் நீதிமன்றம் வழக்கை கையிலெடுத்து சிறப்பு புலனாய்வு குழுவை நியமிக்கிறாங்க. சிறப்பு புலனாய்வு குழு விசாரித்து பிப்ரவரி மாதமே குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்து அப்புறம் எழுபத்தஞ்சு பக்கம் கொண்ட ஆவணங்களை சமர்ப்பிக்கிறாங்க. நூறு பக்கங்கள் கொண்ட குற்றப்பத்திரிகை சமர்ப்பிக்கப்படுகிறது. அதற்கு பிறகுதான் இந்த வழக்கில் இப்பொழுது தண்டனை வழங்கப்பட்டிருக்கிறது. என்ன தண்டனை வழங்கியிருக்காங்க அப்படின்னா, கிட்டத்தட்ட பதினோரு குற்றச்சாட்டுகள் பதினோரு பிரிவுகளில் வைக்கப்படுது பாரதிய நியாய சங்கீதாவுடைய பிஎன்எஸ் அடிப்படையில். அதில் பத்து குற்றங்களுக்கு இவன் செய்ததற்கான ஆதாரங்களும் சாட்சியும் சாட்சியங்களும் இருப்பதாக விசாரித்த பிறகு பத்து குற்றங்கள் இவன் மீது போடுது. முதல்ல பிஎன்எஸ் முன்னூத்தி இருபத்தி ஒன்பது ஒரு பெண்ணிடம் இல்லை ஒரு நபரிடம் அத்துமீறி நடத்தல், அதற்காக மூணு மாத தண்டனையை நீதிபதி ராஜலட்சுமி வழங்கியிருக்காங்க. அதே போல் one twenty six bar two of B N S B N S சட்டத்தில் கூடிய நூற்றி இருபத்தாறு ஆறு பிரிவு, அது சட்டவிரோதமாக ஒருத்தரை தடுத்து நிறுத்துதல், அதற்கு ஒரு மாத தண்டனை. அதே போல் பிஎன்எஸ் எயிட்டி செவன், இதுக்கு கிட்டத்தட்ட பத்து ஆண்டுகள் வரை தண்டனை கொடுத்துருக்காங்க. இது என்னன்னா ஒருத்தரை வந்து சிறைப்பிடித்து வைத்தல், சட்டவிரோதமாக ஒருத்தரை வந்து சிறைப்பிடித்து வைத்ததுக்கு வந்து eighty seven. One twenty seven bar two, இது கிட்டத்தட்ட ஓராண்டு தண்டனை கொடுத்துருக்காங்க. இது வந்து கடத்தி செல்வது, கிட்னாப்பிங் மாதிரி வந்து சொல்றது. அதே போல் வந்து செவன்டி ஃபைவ் பார்ட் டூ, இது கிட்டத்தட்ட மூணு ஆண்டுகள் தண்டனை கொடுத்துருக்காங்க. ஒரு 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 பெண்ணிடம் பாலியல் ரீதியான துன்புறுத்தலில் ஈடுபடுவது செவன்டி ஃபைவ் பார்ட் டூ. அதே போல் செவன்டி சிக்ஸ் பிஎன்எஸ், இது கிட்டத்தட்ட ஏழு ஆண்டுகள் தண்டனை கொடுத்துருக்காங்க, பத்தாயிரம் ரூபாய் அபராதம் கொடுத்துருக்காங்க. இது வந்து பாலியல் ரீதியான துன்புறுத்தல், பாலியல் ரீதியான தாக்குதலில் ஈடுபடுவது, பாலியல் தாக்குதலில் ஈடுபடுவது, இதுக்கு செவன்டி சிக்ஸ். அதே போல் sixty four bar one of B N S, இதுதான் இந்த வழக்கிலேயே மிக முக்கியமான தண்டனை. இந்த வழக்கில் அண்ணா பல்கலைக்கழகத்துக்குள்ள அந்த பெண்ணிடம் இந்த ஞானசேகரன் என்ன செஞ்சான், அந்த பெண்ணை என்ன மாதிரியான துன்புறுத்தலில் ஈடுபட்டான், அங்கே உண்மையிலே நடந்தது பாலியல் சீண்டலா பாலியல் அத்துமீறலா அப்படிங்கிறதுக்கு இந்த சிக்ஸ்டி ஃபோர் பார் ஒன் அப்படிங்கிற இந்த செக்ஷன் பதில் சொல்லுது. அவன் புரூட்டலான ரேப்பில் ஈடுபட்டிருக்கான். முப்பது ஆண்டுகள் தண்டனை அவனுக்கு இந்த வழக்கில் தான் கொடுக்கப்பட்டிருக்கு. சிக்ஸ்டி ஃபோர் பார் ஒன் அப்படிங்கிறது பாலியல் வன்கொடுமை, அதாவது ரேப்பு. அப்போது அந்த பெண் அவன் என்ன பண்ணான் அப்படிங்கிறதுக்கு இதுலேருந்தே தெரிய வருகிறது. இதெல்லாம் மிகப்பெரிய கொடுமை என்னென்னா, இதில் பத்து ஆண்டுகள்லேருந்து முப்பது ஆண்டுகள் வரை தண்டனை, இதில் சாகும் வரை சிற உச்சபட்ச குறைந்தபட்சம் பத்து ஆண்டுகள், உச்சபட்சமாக எவ்வளோ வேணாலும் தண்டனை கொடுக்கலாம், அது அந்த சம்பவத்தை பொறுத்து. முப்பது ஆண்டுகள் தண்டனை மட்டும் கொடுத்து இல்லாமல் மூன்று ஆண்டுகள் கடுங்காவல் தண்டனை கொடுத்துருக்காங்க. அதாவது மூன்று ஆண்டுகளுக்கு எந்த பெயிலும் கிடையாது, எந்த விதமான அவனுக்கு ரிலாக்ஸேஷனும் கிடையாது. இந்த முப்பது ஆண்டுகள் தண்டனையுமே அவனுக்கு வந்து ரிமிஷன் போக முடியாத, மேல்முறையீடு போக முடியாத அளவுக்கு நீதிபதி அவர்கள் வந்து இந்த வழக்கில் கொடுத்துருக்காங்க சிக்ஸ்டி ஃபோர் பார் ஒன்னில். அதில் போக முடியுமா போக முடியாதாங்கிறத அப்புறம் நம்ம பின்னாடி பார்ப்போம். அதே போல் வந்து three fifty one bar three, முன்னாடி வந்து three nought three nought six இருந்துச்சு, த்ரீ not two கொலை வழக்கு, த்ரீ not six மிரட்டல் வரும் இல்லையா, அது மாதிரி three fifty one bar three வந்து கொலை மிரட்டல் கொடுத்தல். அப்புறம் two thirty eight bar B பிஎன்எஸ்ல இது வந்து ஆதாரங்களை அழித்தல். அப்போ செல்போனில் கூடிய தடயங்களை ஆதாரத்தை அழிச்சிருக்கிறான். அப்புறம் அறுபத்தாறு இஐடி ஆக்ட், இது வந்து அதாவது சட்ட இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜியை பயன்படுத்தி அதை வைத்துக்கொண்டு இது பண்ணுது. இதுக்கு கிட்டத்தட்ட மூன்று ஆண்டுகள் கண்காவல், மூணு ஆண்டுகள் தண்டனை, இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் அபராதம், மொத்தத்தில் தொண்ணூறாயிரம் ரூபாய் அபராதமும் முப்பது முப்பது ஆண்டுகள் தண்டனையும், உச்சபட்ச தண்டனை முப்பது ஆண்டுகள். அப்போ சில வழக்கில் மூணு மாதம், ஒரு மாதம், ஏழு ஒரு வருஷம், மூணு வருஷம், கடைசியில் உள்ள ரெண்டு செக்ஷனில் வந்து மூணு மூணு வருஷம் அப்படின்னு மொத்தமாக பார்க்கும்போது ஏக காலத்தில் இதை மொத்தமாக அனுபவிக்கணும். ஏக காலத்தில் தனித்தனி தண்டனைகள் இருக்குது. அதிகபட்ச தண்டனையாக முப்பது வருஷம் சிக்ஸ்டி ஃபோர் ஒன்றில் இருப்பதனால மொத்தமாக முப்பது ஆண்டுகள் கொடுத்துருக்காங்க. அப்போ இந்த மொத்த செக்ஷனையும் மொத்த தண்டனை விவரங்களையும் பார்க்குற பொழுது அவன் என்ன பண்ணியிருக்கான் அப்படிங்கிறத ஸ்டெப் பை ஸ்டெப்பாக இந்த தண்டனையிலே இருக்குது. அவன் வந்து அந்த பொண்ணை தடுத்து நிறுத்துறான், அதுக்கு ஒரு தண்டனை. தடுத்து நிறுத்தி அந்த பொண்ணை சிறை பிடிக்கிறான், அவனுடைய தன்னுடைய கட்டுப்பாட்டில் கொண்டு வரான். கட்டுப்பாட்டில் கொண்டு வந்து பாலி அந்த பொண்ணை தாக்குதல் செய்கிறான், அப்புறம் பாலியல் துன்புறுத்தல் செய்கிறான், அப்புறம் பாலியல் வன்கொடுமை செய்கிறான். வன்கொடுமை செஞ்சுட்டு மிரட்டுறான், மிரட்டிட்டு அந்த வீடியோ எடுக்கிறான். வீடியோ எடுத்துட்டு அந்த வீடியோக்களை காவல் நிலையத்தில் அந்த பெண் புகார் கொடுத்த பிறகு ஆதாரத்தை அளிக்கிறான். அதை வந்து இணையதளத்தில் வெளியிட்டுருவேன் அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணை வந்து மிரட்டுறான். இதெல்லாம் நடந்திருக்கு. இப்போ மிக முக்கியமாக நம்ம இருக்கிற கேள்வி என்னன்னா, இவன் மேல்முறையீடு போக முடியுமா? அவன் தரப்பு வழக்கறிஞர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, சிக்ஸ்டி ஃபோர் ஒன்ல அவனுக்கு கான்ஸ்டியூஷன் கொடுக்கக்கூடிய உரிமையை, இந்த நாய்க்கு கான்ஸ்டியூஷன் கொடுத்துக்கிற உரிமையை வந்து மறுக்கிறாங்க. அண்ணா யூனிவர்சிட்டியில் போய், இந்தியாவுடைய புகழ்பெற்ற யூனிவர்சிட்டியில் போய் ஒருத்தன் பாலியல் ரீதியாக துன்புறுத்திட்டு வெளியே வந்து சர்வசாதாரணமாக அவன் தெரிஞ்சிட்டு இருக்கான். இரவே அவன் சர்வசாதாரணமாக தெரிஞ்சிருக்கிறான். இவனுக்கு வந்து முப்பது ஆண்டுகள் தண்டனை கொடுத்ததை ஒரு வழக்கறிஞர், அவன் தரப்பு வழக்கறிஞர் கான்ஸ்டியூஷன் பேசி கான்ஸ்டியூஷனுடைய உரிமையை வந்து நீதிமன்றம் மறுக்குது, அதனால் நாங்கள் உடனடியாக மேல்முறையீடு போவோம். மேல்முறையீடு, அதாவது ஹைகோர்ட்டில் அவனுக்கு ஆப்ஷன் இருக்குது, சுப்ரீம் கோர்ட்டில் ஆப்ஷன் இருக்குது. ஆனால் மேல்முறையீடு போகக்கூடாதுன்னு தான் கொடுத்துருக்காங்க. பொதுவாக கீழமை நீதிமன்றங்களுடைய தீர்ப்புகளை உயர்நீதிமன்றங்களும் உச்சநீதிமன்றங்களும் வந்து பல வழக்கில் உடைத்திருக்கிறது. ஆனால் அவன் தரப்பு வழக்கறிஞர் அதனால் அந்த அடிப்படையில் நாங்கள் மேல்முறையீடு போவோங்கிறாங்க. அரசு தரப்பு வழக்கறிஞர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, மேல்முறையீடு போக முடியாது, ஏன்னா அந்த அளவுக்கு தான் அந்த அடிப்படையில் தான் ஸ்ட்ராங்கான தீர்ப்பை கொடுத்துருக்காங்க அப்படின்னா. அதை தான் தமிழ்நாடு முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்களும் சொல்கிறாங்க, நாங்கள் உச்சபட்ச தண்டனை கேட்டோம், அந்த அடிப்படையில் அவங்களுக்கு ரிமிஷன் போக முடியாது, மேல்முறையீடு போக முடியாதுன்னு சொல்லி தீர்ப்பளிப்பதே இந்த வழக்கினுடைய வெற்றி தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பொள்ளாச்சி பாலியல் வன்கொடுமை வழக்கில் சாகும் வரை சிறை, இதே மாதிரியான செக்ஷன்ஸ் தான் அதுலேயும் போடப்பட்டுச்சு. அப்போ ஐபிசி, இப்போ பிஎன்எஸ், அப்போ சாகும் வரை சிறை தண்டனை கொடுக்கப்பட்டது. ஆனால் இந்த வழக்கில் ஆயுள் தண்டனை அப்படிங்கிறது வந்து ஒரு குறைந்தபட்ச தண்டனையாக தான் நம்ம பார்க்கப்படுது. ஏன்னா ஆயுள் தண்டனை அப்படிங்கிறது, ஆயுள் தண்டனைங்கிறதே அவன் சாகிற வரைக்குமான தண்டனை தான். அதாவது கிட்டத்தட்ட சாகும் வரைக்கும் ஜெயிலில் இருக்கிறது. ஆனால் அந்த ஆயுள் தண்டனையில் என்ன இருக்குது அப்படின்னா, நம்ம நம்ம சட்டத்தின் அடிப்படையில் பத்து ஆண்டுகள் ஒருத்தர் சிறையில் இருந்தாலே, சிறை நன்னடத்தை விதியின் அடிப்படையில் அவர் சிறையில் நல்லா இருந்திருந்தால் அவருக்கு வந்து அரசு கருணையின் அடிப்படையில் விடுதலை செய்யலாம், முன்கூட்டிய விடுதலை. அந்த கருணையின் அடிப்படையில் விடுதலை இவனுக்கு பொருந்தாது அப்படின்னு சொல்லி இப்போ நீதிபதி தீர்ப்பு சொல்லியிருக்காங்க. இது கீழமை நீதிமன்றத்துடைய தீர்ப்பு தான். இது உயர்நீதிமன்றத்திலையும் உச்சநீதிமன்றத்திலையும் மாறுபாடு அடைவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக அவன் தரப்பு வழக்கறிஞர் சொல்றாங்க. நம்ம எமோஷனலா இவனுக்கு வந்து உச்சபட்ச தண்டனை கொடுக்குன்னு சொல்றோம் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் சட்டத்தின் அடிப்படையில் இவன் இவன் வந்து மீண்டும் இந்த வழக்கிலிருந்து குறைந்தபட்ச தண்டனை பெற்றுக்கொண்டு வருவதற்கான வாய்ப்பு இருப்பதாக அவன் தரப்பு வழக்கறிஞர் சொல்றாங்க. ஆனா இவனுக்கு எந்த நீதிபதி நீதிமன்றமோ எந்த நீதிபதியும் இந்த வழக்கை பொறுத்தளவில் ஒரு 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 என்ன சொல்றது, ஒரு சென்சிட்டிவான கேஸ் என்பதெல்லாம் தாண்டி மாணவர்களுடைய, பெண்களுடைய, அடுத்த தலைமுறையுடைய பாதுகாப்பு கேள்விக்குறி ஆகக்கூடாது என்ற அடிப்படையில் நாடு முழுக்க நடக்கக்கூடிய பாலியல் வன்கொடுமைகளுக்கெல்லாம் மிக முக்கியமான இந்த வழக்கிலிருந்து தான் தீர்ப்பே அடுத்தடுத்து வழங்கப்படும். இந்த வழக்கை தான் வந்து எடுத்துக்காட்டாக காட்டுவாங்க. அப்போ இந்த வழக்கில் மேல்முறையீடு போனாலும் நீதிபதிகள் என்னதான் கான்ஸ்டியூஷன் அவனுக்கு வந்து மேல்முறையீடு போறதுக்கான உரிமையை வழங்கியிருந்தாலும் இந்த வழக்கில் நிச்சயமாக நூறு விழுக்காடு எந்த நீதிபதியும் இவனுக்கு பாரபட்சம் பார்க்க கூடாது, பார்க்க மாட்டாங்கன்னு நம்ம நம்புறோம். அதே போல இந்த வழக்கில் யார் அந்த சார் அப்படிங்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பர் மாதம் தொடங்கி இன்றைக்கு வரைக்கும், இன்றைக்கு கூட தமிழ்நாட்டுடைய எதிர்க்கட்சி தலைவர் மரியாதைக்குரிய ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. இந்த வழக்கில் வந்து நீங்கள் வந்து தண்டனையை வழங்கியிருக்கீங்க குறைந்தபட்ச காலத்தில், ஆனால் யார் அந்த சார் அப்படிங்கிற கேள்வி வந்து இப்போது வரைக்கும் நீண்டு கொண்டே இருக்கிறது. அவன் குற்றவாளி என்று அறிவிக்கப்பட்ட பிறகும் கூட அவனை காப்பாற்றுவதற்கு பலகட்ட போராட்டங்கள் நடைபெற்றது, பல சார்கள் முயற்சி பண்ணாங்க. இப்போது சார்கள் காப்பாற்றப்பட்டிருக்கலாம். இவனை யார் யார் எந்த சார்லாம் காப்பாற்றினாலும், அந்த சார் ஸ்டாலின் சாரா இருந்தாலும், இவனை காப்பாற்றுற சார் சாரு ஸ்டாலின் சாரா இருந்தாலும் அதிமுக ஆட்சி வருகிற பொழுது அந்த சார்களை நாங்கள் வந்து நடவடிக்கை எடுப்போம் அப்படின்னு சொல்லி அவர் அவருடைய ஸ்டைலில் சொல்லியிருக்காரு. நம்மகிட்ட இருக்க கேள்வி அப்படின்னு என்ன அப்படின்னா, அந்த யார் இந்த சார் அப்படிங்கிறது இப்போ வரைக்கும் நீண்டுகிட்டு இருக்கு. அதுக்கு அரசு தரப்பு வழக்கறிஞர் வந்து ஒரு விளக்கம் கொடுக்குறாங்க. என்ன அப்படின்னா, அவன் யார்கிட்டையுமே பேசலை. ஆறு ஐம்பதுலேருந்து ஆறரை மணிலேருந்து எட்டே முக்கால் வரைக்கும் அவனுடைய செல்ஃபோன் வந்து ஃப்ளைட் மோடில் தான் இருந்துச்சு, ஏரோப்ளைன் மோடில் இருந்துச்சு அப்படிங்கிறத தடயவியல் துறை உறுதிப்படுத்தியிருக்காங்க. ஏர்டெல் சிம் கார்டு அவர் பயன்படுத்துகிறாரு. ஏர்டெல்லேருந்து வந்து அவருடைய செல்ஃபோன் வந்து எட்டு முப்பத்தொம்போதுக்கு பிறகு தான் மிஸ்டு கால் ரிப்போர்ட் வந்து செல்ஃபோன் ஆன் பண்ண பிறகு வந்துச்சு. அப்போ அந்த செல்ஃபோன் வந்து அணைச்சி வச்சப்பட்டிருந்திருக்கு. அப்போ அந்த பெண்ணை மிரட்டி நான் வந்து ரொம்ப இன்ஃப்ளூயன்ஸ் ஆனவன் அப்படின்னு காட்டுவதற்காக அவன் பொய்யா ஒரு சார் இருப்பதாக சொல்லியிருக்கிறான் அப்படிங்கிறத ஒப்புதல் வாக்கு மூலமாக ஞானசேகரனும் கொடுத்துருக்கான். அந்த பெண்ணும் நீதிமன்றத்தில் வந்து அவங்க தரப்பு வா வாக்குமூலத்தை கொடுக்கும்போது அந்த நேரத்தில் எந்த ரிங்டோனும் வரல அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அப்போ ரிங்டோன் வரல, ஞானசேகரனும் நான் மிரட்டுவதற்காக தான் ஒரு சார் இருக்காருன்னு சொன்னபடியே யாரும் சார் இல்லைன்னு சொல்லியிருக்கான். ஏர்டெல் நிறுவனமும் உறுதிப்படுத்திருச்சு, தடயவியல் துறையும் உறுதிப்படுத்திருச்சு. அதனால இவன் மட்டும்தான் குற்றவாளி, வேற யாரும் குற்றவாளி இல்லை அப்படின்னு சொல்லி அரசு தரப்பு வழக்கறிஞர் விளக்கம் கொடுக்குறாங்க. ஞானசேகரன் என்ன ஹரிச்சந்திரன் வீட்டு பக்கத்து வீட்டுக்காரனா? ஞானசேகரன் என்ன நேர்மையினுடைய நேர் வடிவமா? ஞானசேகரன் என்ன உண்மையினுடைய மறு வடிவமா? பொறுக்கி புறம்போக்கு நாயி, ஒரு பக்கா சீட்டிங் பண்ண, பக்கா ஃப்ராடு பண்ண, பகல்ல திமுக கட்சியில வேலை பார்த்துட்டு இரவுல கொள்ளையடிச்சுக்கிறான். கொள்ளை வளைச்ச வழக்கே ஒரு வீட்டை புகுந்து வீடேறி குதிச்சு கூகுள் மேப்பை வச்சு பெரிய பெரிய பங்களா வீடுகளை குறி வச்சு அதுல கொள்ளையடிச்சு பத்தொன்பது வழக்கு இந்த நாய் மேல பதிவு செய்யப்பட்டிருக்கு. அவ்வளவு பெரிய ஃப்ராடு பைய. அது மட்டும் இல்லாமல் பெருமாள் கோயிலுக்கு சொந்தமான சிவன் சொத்து கொலநாசம் சொல்லுவாங்க, ஒரு பெருமாள் சொத்து கொலநாசம் இல்லை போல இருக்கு. அதனால பெருமாள் கோயிலுக்கு சம்பந்தப்பட்ட இடத்தை அபகரித்து பட்டா இல்லாத இடத்துல வீடு கட்டி வச்சுக்கிறான்.
ஒரே வீட்டுக்குள்ளே மூணு பொண்டாட்டியை கட்டி வச்சிருக்கிறான். இன்னொரு பக்கம் பார்த்தா ப கொள்ளையடித்த பணத்தில் பொண்டாட்டிகளுக்கு ஒரு ஷேரு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவனுக்கு தனியாக ஈசிஆர் பக்கத்தில் ஒரு பங்களா வாங்கி இப்போ பண்ணை வீடு வச்சிருந்துருக்கிறான். இப்படி முழுக்க முழுக்க தன் வாழ்வையே ஒரு சீட்டிங்காக மாற்றி கொண்டார். ரெண்டாயிரத்தி பதினெட்டு பன்னெண்டுலேருந்து தொடர்ச்சியாக வழக்கெடுத்து ஜெயிலுக்கு போகிறதே வழக்கமாக கொண்ட ஒருத்தன், ஒரு ஒரு ஹேபிச்சுவல் அஃபண்டரு, ஒரு தொடர் குற்றவாளி. அவன் நான் ஒரு செல்ஃபோன் தான் பயன்படுத்தினேன், ஒரு செல்ஃபோனில் அதை வந்து ஃப்ளைட் மோடில் போட்டு வச்சிருந்தேன் அப்படின்னு சொல்கிறத எப்படி நம்புவது? அவன் இன்னொரு செல்ஃபோன் பயன்படுத்திருக்கலாம் இல்லையா? அந்த இன்னொரு செல்ஃபோனில் அந்த சாருக்கு பேசியிருக்கலாம் இல்லையா? வழக்கு வந்தோடனே அந்த இன்னொரு செல்ஃபோனை எங்கேயாவது தூக்கி தூர போட்டுருக்கலாம் இல்லையா? இல்லை வழக்கு பிரச்சனை வந்தோடனே அந்த இன்னொரு செல்ஃபோனை சுக்குச்சுக்கா நுறுக்கிக்கலாம் இல்லையா? அந்த இன்னொரு செல்ஃபோனில் வேறு யார் பேர்லையோ சிம் கார்டு இருந்திருக்கலாம் இல்லையா? இல்லை அந்த இன்னொரு செல்ஃபோனில் இந்த செல்லில் மொபைல் டேட்டாவை ஆன் பண்ணி ஒய்ஃபை ஆன் பண்ணி ஹாட்ஸ்பாட்டை மட்டும் அதில் போட்டு வச்சு, இல்லை ஹாட்ஸ்பாட்டில் ஆன் பண்ணி ஒய்ஃபையை மட்டும் அதில் போட்டு வச்சு வாட்ஸ்அப் மூலியமாக அந்த சாருக்கு கால் பண்ணியிருக்கலாம் இல்லையா? அது சிம்மே இல்லாத ஃபோனாக கூட இருந்திருக்கலாம் இல்லையா? அப்படிங்கிற கேள்விகள் எல்லாமே சமூக வலைதளத்தில் ஐயா எடப்பாடி பழனிசாமி போன்ற தலைவர்கள் தொடர்ச்சியாகவே கேட்டுக்கொண்டு தான் இருக்காங்க. இதற்கு யார் பதில் சொல்ல போகிறது? காலம்தான் பதில் சொல்லணும். இந்த வழக்கில் விசாரணை நூறு விழுக்காடு சரியாக நடந்ததாக நாம் எல்லோரும் நம்புகிறோம். உண்மையிலே மூன்று எஸ்ஐடி என்று அழைக்கப்படுகிற சிறப்பு புலனாய்வு குழு, பெண் அதிகாரிகள், ஐபிஎஸ் அதிகாரிகள், சினேகா பிரியா தலைமையிலான அதிகாரிகள் மிகச்சிறப்பாக வந்து அவங்க வந்து இந்த வழக்கை டே ஒன்லேருந்து எடுத்துக்கொண்டு போனாங்க. இந்த வழக்கில் அவங்க எந்த பாரபட்சமே பார்க்கல. இந்த வழக்கில் அதாவது அவனுடைய செல்போன் தான் பெரிய ஆதாரம். அவன் செல்போனில் வீடியோவை அழிச்சிருக்கிறான், அந்த வீடியோ மீட்டெடுத்தாங்க. அந்த பெண்ணை பாலியல் ரீதியாக துன்புறுத்தின, கொடுமை செய்த அந்த மோசமான செயலை வந்து அவன் காணொலியை எடுக்கிறான். அதை வச்சு த்ரெட்டன் பண்ணலான்னு பார்க்குறான், அதை அழிச்சிருக்கிறான், அந்த ஆதாரத்தை எடுத்துடுறாங்க. அப்புறம் வாட்ஸ்அப்பில் வந்து ஒரு குரூப் இருந்திருக்கு, வாட்ஸ்அப் குரூப். அந்த வாட்ஸ்அப் குரூப்பில் இந்த மாதிரி எந்தெந்த பெண்களெல்லாம் வந்து அவன் பாலியல் ரீதியாக துன்புறுத்துறானோ அதை வந்து அந்த வாட்ஸ்அப் குரூப்பில் போட்டு அந்த அஞ்சாறு பேர் வந்து இன்பம் மகிழ்ச்சி அடைஞ்சதாக சொல்லப்படுகிறது. அவன்லாம் யாரு? ஒருத்த மட்டும் தான் குற்றவாளி. இவன் தான் அந்த பெண்ணை புரூட்டலாக வந்து பண்ணா, அதில் மாற்றுக்கிறது இல்லை. இவன் ஏரியாவில் ஒரு கேங் இருந்திருக்க, அதை யாருமே தொடலையே. இவனுக்கு அந்த நேரத்தில் ஒரு சாருக்கு இவன் பேசினாரா பேசலையாங்கெல்லாம் தாண்டி சார்களோட இவனுக்கு தொடர்பு இருந்துச்சா இல்லையா? மா சுப்பிரமணியன் சார் கூட இவனுக்கு தொடர்பு இருந்துச்சா இல்லையா? அந்த கோட்டூபுரம் பகுதியில் இந்த இவனுடைய வட்ட செயலாளர், அந்த ஒன்று மாவட்ட பொறுப்பாளர், மாவட்ட செயலாளர் அப்படின்னு திமுக கூடிய எல்லார் கூடயும் சட்டமன்ற உறுப்பினர் தொடங்கி அமைச்சர் கூட சாதாரணமாக போய் மா மா சுப்பிரமணியன் எல்லாரும் போய் பார்த்துட முடியுமா? ஒரு மருத்துவர் மா சுப்பிரமணியனை பார்க்கணும் கூட அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு தான் போகணும். அது சாதாரணமாக பார்க்க முடியாது. ஏன்னா அவர் பெரும்பாலும் பல நேரங்களில் வாக்கிங்கில் தான் இருப்பார். அவர் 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 ஓட்டத்துக்கு நம்ம நடந்து போய் அவரை பிடிக்கிறதே பெருங்கஷ்டம். அப்படிப்பட்ட ஒருத்தர் இவர் வீட்டில் வந்து சாதாரணமாக உட்காந்து எல்லாரும் எல்லார் வீட்லேயுமே பெரிய சாப்பிட மாட்டாங்க, அப்படிலாம் ஒன்றும் இல்லை. சாதாரண நபர்களே வந்து கட்சிக்காரனுடைய எல்லா கட்சிக்காரன் வீட்டுக்கும் போயிட மாட்டாங்க. அப்போ கட்சியில் அறியப்பட்ட நபர்களுடைய வீட்டுக்கு மட்டும் தான் போவாங்க. ரொம்ப க்ளோஸ் சர்க்கிள் வீட்டுக்கு தான் போவாங்க. ஏன்னா சாப்பாடு பிரியாணி கொடுக்குறானா கர்ம விஷத்தை கசத்தை போட்டணும்னு யாருக்கு தெரியும்? அப்போ ரொம்ப அறிஞ்ச, ரொம்ப நெருக்கமான, ரொம்ப நம்பிக்கை உள்ள, தன் மீது விசுவாசம் கொண்ட நபர்களுடைய வீட்டுக்கு மட்டும்தான் ஒரு அறியப்பட்ட அமைச்சர்கள் வந்து நிச்சயமாக போவாங்க. லெட்டர்பேடு கட்சி தலைவன் கூட தனக்கு தெரிஞ்ச பொறுப்பாளர் வீட்டுக்கு தான் போவான், எல்லா வீட்டுக்கும் போக மாட்டான். அப்போ ஒரு அமைச்சர் எல்லா வீட்டுக்கும் போக வேண்டிய வாய்ப்பு இல்லை. அப்போ அவர் கூட சார்களோட, சாருக்கு தொடர்பு இருக்கான்னு தெரியல, ஆனால் சார்கள் கூட இவனுக்கு தொடர்பு இருக்கு. ஆதாரப்பூர்வமாகவும் அறிவியல் பூர்வமாகவும் தடயவியல் துறை சொல்லிடுச்சு. ஞானசேகரனும் ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்துட்டான். பாதிக்கப்பட்ட பெண்ணும் ரிங்டோன் வரல அப்படின்னு சொல்லிடுச்சு. அதே போல வந்து ஏர்டெல் நிறுவனம் சொல்லிடுச்சு. எல்லாரும் சொல்லிட்டாங்க. அதனால இங்க யார் இந்த சார்னு கேள்வியை இனிமேல் யாராவது கேட்டா நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு பாயும் என்று அரசு தரப்பு வழக்கறிஞர் சொல்லியிருக்காங்க. ஞானசேகரை யார் யாராவது ஒரு சார் கூட தொடர்பு இருந்தா அப்படின்னு சொல்லி இனிமேல் யாரும் கேட்கக்கூடாது, யார் அந்த சார்னு கேட்கக்கூடாது. ஏன்னா ஞானசேகரன் பல சார்களோட தொடர்பு வந்திருக்கிறான். நம்ம ஒரு சாரை எப்படி சொல்ல முடியும்?
Saattai எடுத்து நாட்டை திருத்து.